எல்லாம் முன்னாடி பார்த்தது தானே வா வா! ஐயோ என்னங்க அம்மாடி படிக்கிறது இன்னைக்கு சாமிக்கு கல்யாண உற்சவம் நடந்துச்சு கோயில்ல நிறைய வேலை அதனாலதான் லேட் ஆயிடுச்சுமா ஓ அப்ப இன்னைக்கு அவரோட அப்படியெல்லாம் பேசக்கூடாது இது உனக்கான சாப்பாடு நான் சாப்பிட்டு வந்துட்டேன் இதுல கோயில் பிரசாதமும் இருக்கு ஆ இது கிருஷ்ணயர் கொடுத்தாரு குரூப் எக்ஸாமினேஷன் ப்ரிப்பரேஷன் சப்ஜெக்ட் உன் படிப்பை பற்றி எப்பவும் விசாரிப்பார் ஆ இது இந்த இது நீ கேட்டது அதுக்குள்ளே ஒரு பிளாஸ்டிக் கவர் வச்சுருக்கேன் யூஸ் பண்ணிவிட்டு அதுக்குள்ளேயே போட்டுவை கார்பரேஷன்காரங்க வரும்போது நான் கொடுத்துக்கிறேன் அதை கண்ட இடத்துல தூக்கி போட்டோன்னா அந்த தெருநாய்களும் காக்காய்களும் கொத்தி ஆளுங்க நடக்கிற இடத்துல தூக்கி போட்டுரும் எவ்வளவுதான் சொன்னாலும் நம்ம ஆளுங்களுக்கு புரியவே புரியாது இவங்க எல்லாருக்கும் எப்போ சிவில் சென்ஸ் வருமோ கடவுளே எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்கு நீ சாப்பிட்டுட்டு ஏதாவது ஒரு புக்கு எடுத்து படிமா அம்மா தாத்தா ஆ அதை பக்கத்து வீட்டில் கேபிள் எடுக்கிறதுக்காக ட்ரில் போட்டப்போ அதை ஒன்றும் இல்லை நீங்கள் படிங்க தாத்தா நான் சாப்பிட்டு தூக்க வர வரைக்கும் படிக்கிறேன் ரொம்ப புத்திசாலி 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 பொண்ணு அம்மா இந்த ஆ அம்மா அம்மா ஆ என்ன தொடாதீங்க சாரி ஒரு ஒருwart கூட பேசாதீங்க உங்களை பார்க்கவே பிடிக்கல என்ன தொட்டீங்க என்ன பண்ணவேனே தெரியாது

இவ்வளவு காலமா இவனை லவ் பண்ணிட்டு சுத்திட்டு இருந்தோம் இவன் கிட்ட என்ன குறை இருக்குன்னு நீ கவனிச்சியா இதுக்கு அப்புறமா நீ அழுது எந்த பிரயோஜனமும் இல்ல இவர் பாடின பாட்டையும் கவிதையும் மட்டும் தான் நான் கேட்டேன் கவிதையில கூட அழக வர்ணிச்சு இவர் நம்ம மகிக்கிட்டாரு கவிதை கேக்குறதுக்கு மட்டும் தான் நல்லா இருக்கும் இவன மாதிரி ஒருத்தனை நம்பி நீ உன் வாழ்க்கைய பாழாக்கிக்காதமா ஆன்டி ப்ளீஸ் இந்த மானத்தை வாங்காதீங்க மானத்தை வாங்குறனா நான் உன்கிட்ட முதல்ல இருந்தே சொன்னேன் இவளை கல்யாணம் பண்ணிக்காதேன்னு நீ கேட்கலல்ல ஆடி அது இதுன்னு சொல்லி பிரச்சனை புதுசாக்காதீங்க கொஞ்ச நாள் போன எல்லாம் சரியாடா விஜி ப்ளீஸ் ஆண்டு கிட்ட சொல்லி கொஞ்சம் புரியவை எனக்கு யாரும் எதுவும் புரிய வைக்க வேண்டாம் என் பொண்ணனா கூட்டிட்டு போறான் அவளுக்கு தகுதியான ஒருத்தரை பார்த்து கட்டி வைப்ப நீ வேணா பாரு ஹஹ பார்த்து பின்னாடி போன எல்லாருக்கும் இதே தான் பாத்தியா ஊர்க்காரனுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சு ஹ ஹ ഫിഫ്ടി കേജി താജമഗല

மாசா மாசம் சம்பளம் கரெக்டா கொடுத்தா உங்களுக்கு வேலை செய்யறதுக்கு பலிக்குதா ஏன்டா அப்படி பண்றீங்க உங்களை நம்பிதாங்கடா ஹோட்டலே நடத்துறேன் நடடா நட போங்கடா ஏன்டா பரோட்டா என்னடா பாக்குறேன் அங்க என்னடா நடையண்டா போ படுத்துறானுங்களே நீ

அன்பான நேயர்களுக்கு வணக்கம் நான் டாக்டர் மன்மதன் நம்மளோட வாழ்க்கையில் நடக்கிற தாம்பத்திய உறவுகள் பற்றி தான் நான் இன்னைக்கு முக்கியமாக உங்ககிட்ட பேச போறேன் நமக்கு ஒரு சின்ன தலைவலி வந்தா கூட நம்ம டாக்டரை போய் பார்க்கறோம் அதே மாதிரி தாம்பத்தியத்தில் பிரச்சனை வந்தா வெளியே சொல்லாமல் இருக்கிறதும் அவமானமா நினைக்கிறதும் வாழ்க்கையவே இழந்துட்டோமோன்னு நினைக்கிறதிலையும் எந்த பிரயோஜனமும் கிடையாது நம்ம வாழ்ற இந்த விஞ்ஞான காலகட்டத்தில் எல்லா நோய்களுக்கும் சிகிச்சை இருக்கு கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை ட்ரீட்மெண்ட் பண்ணதுக்கு அப்புறம் எல்லாம் சரியா போய்டும் இப்போ நம்ம விஷயத்துக்குள்ள போகலாம் நான் மீனாட்சி உங்களோட பேர் ரமேஷ் எனக்கு தெரியும் நீங்க ஒரு இன்னசென்ட் எனக்கு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு சதீஷ் போட்டோ பார்த்ததுமே எனக்கு எனக்கு பிடிச்சிருச்சு அதான் உங்களை நேர்ல அம்மா சொன்னாங்க இப்ப காதல் இப்படி அர்த்தமே இல்லாத கொஞ்சம் கூட நம்பிக்கையே இல்ல இந்த டயலாக்ல மீனிங்கே இல்லைன்னு என்னோட அனுபவத்துல நான் கத்துக்கிட்டேன் எனக்கு இப்ப யார் மேலயும் நம்பிக்கையே இல்லை நீங்க போய் ஹெல்த் செக்அப் பண்ணிட்டு வாங்க முதல்ல குடும்ப வாழ்க்கைக்கு உங்களுக்கு யோகிதா இருக்கான்னு நான் தெரிஞ்சுக்கணும் இல்லையா அதுக்கப்புறம் கல்யாணத்தை பத்தி யோசிக்கலாம் அதுக்கு என்ன விஜய் அவசரப்பட்டு முடிவெடுக்காத நமக்கு கல்யாணம் ஆகி இன்னும் முப்பது மணி நேரம் கூட ஆகல அதுக்குள்ளேயே நம்ம பிரிணும் சொல்ல வரையா தாம்பத்தியம்னு சொல்றது ஒரு ஆம்பளை செய்யறத ஒரு பொண்ணு வாயை முடி பொறுத்துக்கணுங்கிறது கிடையாது நம்ம விஷயத்துல பொண்ணு மட்டும் தானே இருக்கு உங்களை பார்க்கவே பிடிக்கல முன்னாடி இருந்து போங்க இல்ல விஜி யார் இது இவர் யாருன்னு இன்னுமா புரியல இல்ல ஏன் கோவப்படுறீங்க என் அம்மா சொன்னது கரெக்ட் தான் நீங்க ஜோக்கர் தான் கண்டவ முன்னாடி வச்சு என்ன அவமானப்படுத்துறியா விஜி என்னடா சொன்ன சதீஷ் ஒரு நிமிஷம் அஞ்சு வருஷம் உனக்காக நான் என் வாழ்க்கையை பாழாக்கிட்டேன் நான் பண்ண தப்ப திருத்தணும் மரியாதையை நீ டிவோர்ஸ் கொடுக்கறதா நல்லது இல்லனா சோஷியல் மீடியால உன்னை பத்தின விவரத்தை நான் ஸ்டேட்டஸ்ல போட்டுருவேன் மானத்தையே வாங்கிடுவேன் என்ன அதை செய்ய வச்சிடாதீங்க வா சதீஷ் நம்ம போலாம் விஜி நான் சொல்றதை கேளு விஜி